களி முத்திப் போச்சு. சினிமாவை பார்த்து கெட்டுப் போயிட்டா. வயது இன்னும் பதினேழு கூட முடியலை. அதுக்குள்ள கல்யாண ஆசை வந்துருச்சு. கல்யாணமாகாத ரெண்டு அக்காள்களை பத்தி நினைச்சாளா? பாவி மக, நம்ம குடும்பத்துல இப்படி மண்ணள்ளி போட்டுட்டு எவன் கூடவோ ஓடி போயிட்டாளே. தாரை தாரையாய் கண்ணீர் உதிர்த்தவாறே புலம்பினாள் பர்வதம். மருதாச்சலம் உள்ளுக்குள் கனன்று வந்த அவமானத்தையும் துக்கத்தையும் அடக்கிக் கொண்டு நாற்காலியில் சாய்ந்தார். தோளில் கிடந்த துண்டை எடுத்து வாயில் அடைத்து கொண்டு கண் கலங்கினார். அவரது மற்ற இரண்டு மகள்களும் கண்ணீர் திவலைகளுடன் தூணில் சாய்ந்து விம்மிக் கொண்டிருந்தார்கள். விஷயம் கேள்விப்பட்டு அங்கே கூடிய தெருக்காரர்கள் ஆளுக்கொரு கருத்தை சொன்னார்கள். சிலர் போலீசில் புகார் செய்யுமாறு சொன்னார்கள். ஆனால் மருதாச்சலமோ எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருந்தார். வந்தவர்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு தங்களுக்குள் என்னென்னவோ பேசிக்கொண்டு கலைந்து போனார்கள். சட்டை பைக்குள் எட்டாய் மடித்து வைத்திருந்த அந்த கடிதத்தை மீண்டும் ஒருமுறை படித்தார் மருதாச்சலம். அன்புள்ள அப்பாவிற்கு, நான் ரவி என்பவரை கடந்த ஒரு வருடமாக காதலித்து வருகிறேன். மூத்த அக்கா விஜயாவுக்கு இப்போது வயது இருபத்தெட்டு. அக்காவின் திருமணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் குடிக்கவும் சூதாடவுமாக இருக்கிறீர்கள். என் கல்யாணத்தை பற்றியா நீங்கள் அக்கறை காட்டப் போகிறீர்கள்? எனவேதான் உங்களுக்கு சிரமம் வைக்காமல் அவருடன் ஊரை விட்டே ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்து விட்டேன். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். இப்படிக்கு உங்கள் மல்லிகா. கடிதத்தை படித்துவிட்டு அதை மடித்து மீண்டும் பைக்குள் வைத்தார் மருதாச்சலம். ஏங்க இப்படியே நொந்து போய் உட்கார்ந்திருக்கிறதுல அர்த்தமில்லை. போய் ஒரு பாட்டில் விஷம் இருந்தா வாங்கிட்டு வாங்க. குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு நிம்மதியா செத்து போயிடுவோம். ஆதங்கத்தோடு சொன்ன பர்வதத்தை, ஏய் சித்த சும்மா இருக்கியா என்று அடக்கினார் மருதாச்சலம். அவரை விழுங்கி விடுவதைப் போல பார்த்தாள் பர்வதம். ம், குடும்பத்துல தகப்பன் நல்லா இருந்தா பொண்ணு ஏன் தட்டு கெட்டு ஓடிப்போகுது? நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். சதா குடிச்சிட்டும் சூதாடிட்டும் வீட்டுக்கு வருவீங்க. நான் நம்ம பொண்ணுங்க கல்யாணத்தை பத்தி எப்ப பேச்செடுத்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இப்ப என்ன அவசரம்னு தட்டி கழிச்சுட்டே வந்தீங்க. இனி புலம்பி என்ன செய்யறது? ம், சின்னவ முந்திக்கிட்டா. சொல்லும் போதே பெற்ற மனம் வேதனையால் எரிந்தது. நேரம் இரவு பத்து மணி. வீட்டின் முன்னே ஆட்டோ வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் அனைவரும் வாசலுக்கு வந்தார்கள். வாசலில் ஆட்டோவிற்கு பணம் கொடுத்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள் மல்லிகா. நில்லுடி கழுதை என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தாள். வேக வேகமாய் வந்து அவளது தலைமுடியை கொத்தாக பற்றி ஓங்கி ஓர் அறை விட்டாள் பர்வதம். சிவந்து போன கன்னத்தை அழுத்தி பிடித்து கொண்டு மல்லிகா சிரித்தாள். ஏம்மா அடிக்கிறதை நிறுத்திட்ட? அடி. ஏண்டி இவ்ளோ நேரம் எவன் கூட இருந்த? ஆத்திரமாய் கேட்டாள் பர்வதம். இதோ பாரும்மா, சத்தியமா நான் யாரையும் காதலிக்கலை, எங்கேயும் ஓடிப்போகலை. இவ்வளவு நேரம் நம்ம ராகவி வீட்டில தான் இருந்துட்டு வரேன். மல்லிகா சொன்னதை கேட்டு அனைவரின் முகமும் மாறியது. அடி பாவி, அப்புறம் ஏண்டி ஓடி போறதா லெட்டர் எழுதி எங்களையெல்லாம் தவிக்க வச்ச?
அம்மா, உண்மையிலேயே மூத்த அக்கா விஜயாதான் எதிர்வீட்டு முருகேசனை காதலிக்குது. அவருக்கோ பெத்தவங்க கிடையாது. நம்ம அப்பாவோட கெட்ட பழக்கங்களை பார்த்து இனிமே இவர் திருந்த மாட்டார்னு நினைச்சு ரெண்டு பேரும் சொல்லிக்காம ஊரை விட்டே ஓடி போகலாம்னு முடிவெடுத்தாங்க. இந்த விஷயம் நேத்து தான் எனக்கு தெரியும். அவங்க திட்டத்தை நிறைவேற விடாம செய்யணும். அதே சமயம் பொண்ணு கல்யாணத்தை பத்தி அக்கறைப்படாத அப்பாவுக்கு பாடம் புகட்டணும்னு நினைச்சேன். அதனால தான் ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு இவ்வளவு நேரம் உங்களையெல்லாம் தவிக்க விட்டேன். நான் ஓடி போறதா எழுதின கடிதத்தை பார்த்து எல்லாரும் துடிச்சிருப்பீங்களே. இப்பவாவது அப்பாவுக்கு புத்தி வந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்றவாறே அவரை பார்த்தாள் மல்லிகா. அவர் தலை குனிந்தவாறே சிந்தித்து கொண்டிருந்தார். அடி பாவி, கொஞ்ச நேரத்துல எங்களை இப்படி தவிக்க வச்சுட்டியேடி என்றாள் பர்வதம். விஜயா, நீ உண்மையிலேயே முருகேசனை காதலிக்கிறாயா? தன் மூத்த மகளிடம் கேட்டார் மருதாச்சலம். ம், பயந்து கொண்டே தலையசைத்தாள் அவள். சரி, நாளைக்கே உனக்கும் முருகேசனுக்கும் கல்யாண ஏற்பாட்டை செய்கிறேன் என்றார் உறுதியாக. மல்லிகாவிற்கு தன் திட்டம் நிறைவேறியதில் மகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மற்றும் சுவாரஸ்யமான கதைகளை ஃபீல் குட் தமிழ் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.